ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 3 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் 20. சிகீர்ஷிதம் தே கிம் இதம் பதிஸ்த்வயா பிரலம்பிதோ லோக நமஸ்கிருதோ முனிஹி யத்வம் ஜராகிரஸ்தம் அசதி அசம்மதம் விஹாய ஜாரம் பஜசே அமும் அத்வகம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சிகீர்ஷிதம் நீ செய்ய விரும்பியது, தே உனது, கிம் இதம் என்ன இது, பதி உன் கணவர், துவயா உன்னால், பிரலம்பித வஞ்சிக்கப்பட்டார், லோக நமஸ்கிருத அனைவராலும் மதிக்கப்படும், முனி மாமுனிவர், யத் என்பதால், துவம் நீ, ஜராகிரஸ்தம் வயது முதிர்ந்து நோய்வாய்ப்பட்ட, அசதி நெறி தவறிய பெண்ணே, அசம்மதம் அவ்வளவு கவர்ச்சியற்ற, விகாய கைவிட்டு, ஜாரம் கள்ளக்காதலனை, பஜசே நீ ஏற்றாயே, அமூமி இந்த மனிதன், அத்வசம் தெருப்பிச்சைக்காரனுக்கு ஒப்பானவன். டிரான்ஸ்லேஷன். நெறி தவறிய பெண்ணே, இது என்ன உன் ஆசை இப்படியாயிற்று? அனைவராலும் மதிக்கப்படும் மிகவும் மரியாதைக்குரிய உன்னுடைய கணவரை நீ வஞ்சித்து விட்டாய். அவர் முதிர்ந்த வயதிலால் நோய்வாய்ப்பட்டு கவர்ச்சியற்றவராக இருப்பதால் அவரை விட்டு விலகி தெரு பிச்சைக்காரனைப் போல காணப்படும் இந்த இளம் மனிதனை உன் கணவனாக ஏற்றுக்கொண்டுள்ளாயே என்று கூறுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத பண்பாட்டின் மதிப்பையே இது காட்டுகிறது. சந்தர்ப்பவசத்தால் சுகன்யைக்கு பொருத்தமற்றவரான வயது முதிர்ந்த ஒரு கணவர் அளிக்கப்பட்டார். சியவன முனிவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் வயதானவராக இருந்ததால் சர்யாதி மன்னனின் அழகிய மகளுக்கு சிறிதும் தகுதியற்றவர் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் தன் கணவரிடம் அவள் விசுவாசமுள்ளவளாக இருப்பாள் என்று அவளது தந்தை எதிர்பார்த்தார். வேறொரு அழகு வாய்ந்த இளம் வாலிபனை தன் மகள் ஏற்றுக்கொண்டிருப்பதை திடீரென அவர் கண்டதும் தன் கணவன் இருக்கும்போதே வேறொரு மனிதனை அவள் கணவனாக ஏற்றுக்கொண்டதற்காக அவளை நெறி தவறியவள் என்று அவர் கண்டித்தார். வேத பண்பாட்டின்படி இளம் பெண்ணொருத்தி வயதான கிழவனுக்கு வாழ்க்கைப்பட்டாலும் அவருக்கு அவள் மரியாதையுடன் தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் கற்பு நெறி. தன் கணவனை பிடிக்காததால் அவனை கைவிட்டு வேறொருவனை ஏற்றுக்கொள்வது கற்பு நெறி அல்ல. இது வேத பண்பாட்டிற்கு விரோதமானதாகும். ஒரு பெண் தன் பெற்றோரால் அளிக்கப்பட்ட கணவனை ஏற்று அவருடனேயே விசுவாசத்துடனும் பதிபக்தியுடனும் வாழ வேண்டும். எனவே சர்யாதி மன்னர் சுகன்யையின் பக்கத்தில் ஒரு இளம் மனிதன் நிற்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 3 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.